நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால மக்களை ரொம்ப பெரிய அளவில் கவர்ந்திருக்க John Jerome அவர்கள் இப்ப தன்னுடைய ரசிகர்களுக்காக ஒரு லைவ் வீடியோவை வெளியிட்டிருக்காரு.
வணக்கம், நான் உங்க Super Singer John Jerome. இந்த பாட்டு மூலயமா ஆரம்பித்த என்னோட Super Singer இசை பயணத்தில் இப்போ வரைக்கும் என்னோட எல்லா பர்ஃபார்மன்ஸ்க்கும் உங்களோட அளவு கடந்த அன்பு கொடுத்துட்ருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நான் ஃபைனல்ஸ்லேயும் வின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் நீங்கள் என்னோட ஃபோட்டோ கீழே கிளிக் பண்ணி எனக்கு ஓட் பண்ணலாம். இந்த இசை பயணத்தில் தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தேவை. எனக்கு ஓட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இது இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் செலிப்ரேஷன்ஸ், அதை தொடர்ந்து அடுத்த வாரம் பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போகுது. இதற்கு நம்ம சூப்பர் Singerல எல்லாருக்கும் ஃபேவரட்டான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்க 5 பேரும் தான் Finalist போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ரொம்பவே அற்புதமா தன்னுடைய ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல பாடி அசத்தின பிறகு அதை தொடர்ந்து இவங்க மக்களுடைய பப்ளிக் ஓட்டிங்க்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இதற்காக மக்களும் அவங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர்களுக்கு தங்களோட அன்பை தெரிவிக்கிற வகையில வாக்குகளை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் முக்கியமா தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தையும் தன் ஊர் மக்களுடைய கனவையும் நிறைவேற்றியே தீரணுன்றதுக்காக தன்னுடைய சொந்த முயற்சினால இப்ப இந்த அளவுக்கு வந்து மக்களையும் பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான ஏழை போட்டியாளர் தான் John Jerome. அவர் பெரும்பாலும் இந்த சீசன்ல நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடின பாடல்களை தான் பாடி அசத்தி இந்த சீசனுடைய எஸ்பிபியா பாராட்டப்படுறாரு. அவருக்கு இது வரைக்குமே கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்திருக்கு. அதாவது இதுல இருக்க மீதி 4 போட்டியாளர்களோட மொத்த வாக்குகளையும் ஒரே ஆளா John Jerome அவர்களே வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு பொதுமக்களும் Super Singer ரசிகர்களும் தன்னுடைய வாக்குகளை ஜான் ஜெரோமுக்கு அளித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்திட்டு வராங்க. அவர் மக்களிடையே வாக்குகளை கேட்டு போட்டிருக்க இந்த லைவ் வீடியோ இன்னும் வைரல் ஆகி மக்கள் எல்லாரும் ரொம்பவே அதிகமான வாக்குகளை கொடுத்துக்கிட்டே வராங்க. இதன் மூலமா நம்ம John Jerome அவர்கள் தான் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெறுவார்னு அவருக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நம்ம John Jerome அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் இது வரைக்கும் நம்ம ஜான் ஜெரோமுக்கு நீங்க எவ்வளவு வாக்குகளை போட்டிருக்கீங்கன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singerல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.